அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட முதல் நாள் 17/7/2025. இன்றைய தினம் வியாழக்கிழமை, குபேர நாள் அல்லது குரு நாள் அப்படின்னு அழைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் உங்ககிட்ட கொடுத்திருந்தேன். எல்லாருமே உங்களால முடிஞ்சதை எளிமையான விஷயங்களை செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த ஆடி முதல் நாள் அம்மனுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதம் தட்சிணாயன காலம் இன்றைய தினத்திலிருந்து தொடங்குகிறது. வரக்கூடிய அடுத்த 6 மாத காலங்கள் நீங்க என்ன ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அடுத்த 6 மாதம் என்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்க போது, நான் நினைச்சது எல்லாமே கடவுளோட அருளால கை கூட போகுது அப்படின்னு நீங்க உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. ஏன்னா தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாளும் ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, நமக்கு சில விஷயங்கள், சில நேர்மறையான விஷயங்கள் தேவைப்படுது. ஒரு டானிக் மாதிரி இதெல்லாம் எனக்கு நல்லா நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உறுதிமொழி எடுத்துப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு பதிவு. உங்களுடைய பண கஷ்டத்தை, வறுமையை தீர்க்கக்கூடிய பதிவு. ஆடி மாதத்துல நீங்க இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்க செய்யுங்க, சரிங்களா? இன்னைக்கு ஆடி 1, அதனால இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான பதிவு தான் இது. பதிவுக்கு போறதுக்கு முன்பு உங்களுக்கு இந்த நேரத்துல எவ்வளவு பண தேவை, நியாயமான பண தேவை, இவ்வளோ பணம் இருந்ததுன்னா எனக்கு வந்து கடன் தீர்ந்துடும், என் பொண்ணு கல்யாணம் நடந்துரும், நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன், என்னோட கஷ்டமெல்லாம் போயிடும், வெளியிலேருந்து வர வேண்டியது இவ்வளோ இருக்குது அப்படின்னு சில யோசனைகள் இருக்கும் இல்லை உங்களுக்கு. அது என்ன அமௌண்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க, சரிங்களா? நிச்சயமாக அடுத்த ஒரு 30 நாட்களுக்குள் இப்போ நீங்கள் எழுதின அமௌண்ட்லேருந்து கொஞ்சமாவது அது வந்து குறைந்திருக்கும். அது நிச்சயமாக நடக்கும். ஸோ அந்த நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. இன்றைய தினம் ஆடி 1 சக்தியோட மாதமாக இருக்கக்கூடியது. சக்தியோட மாதத்துல நம்ம வந்து கல்லுப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரணும். பொதுவாக கல்லுப்பு வழிபாடுகளை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தானே செய்வோம், இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, என்ன நீங்க இன்னைக்கே சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆமாங்க, ஆடி மாதம் முதல் நாளே நம்ம அம்பால வேண்டி அவங்களுக்குரிய பொருளை வைத்து பணத்தை நம் வசம் ஆக்குவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
இந்த ஆடி வெள்ளிகளில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் பல பதிவுகள் உங்ககிட்ட தருவேன். இன்றைய தினம் இரவு தூங்க போகிறதுக்குள்ளார நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான ஒரு பொருள் கல்லுப்பு, மற்றொரு பொருள் ரொம்ப கொழுந்தாக இருக்கக்கூடிய வேப்பிள்ளை இலைகள். இன்றைக்கி நான் மலைவேம்பு தான் எடுத்திருக்கிறேன். ஸோ அதை தான் நான் பயன்படுத்த போகிறேன். மலைவேம்பை இந்த காலகட்டத்தில் தினம்தோறும் ஒரு இலையாவது நம்ம மென்று சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா நல்ல காலையில் அவ்வளோ ஒரு வெயில் அடிக்குது, நைட் ஆனால் மழை பெய்யுது. நிறைய பேருக்கு நோய் தொற்று, கிருமி தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடுமான வரை ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய சாப்பாடை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. அதை மாதிரி உங்களுடைய பிள்ளைகளையும் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. நிலைவாசலில் எப்பொழுதும் வேப்பிலையோ மாவிலையோ சொருகி வைங்க. வெளியில் மஞ்சள் தண்ணீர் வந்து தெளிங்க. இதெல்லாம் நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ வாங்க, என்ன 3 பொருள்கள் எந்த இடத்துல வைக்கணும் இன்று இரவு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரி, இது வந்து யாருங்க செய்யணும், எல்லாருமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். இன்கேஸ் நான் வந்து இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டேன் தெரியாமல், மாதவிடாய், இறப்பு தீட்டு, பிறப்பு தீட்டுலாம் இருக்குதுன்னா, ஒன்று அடுத்த வாரம் நீங்கள் இதை செய்யலாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். இல்லை ஆடி வெள்ளி என்னைக்கு வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்க வேண்டிய பொருள் கல்லுப்புங்க. கல்லுப்பு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதை மாதிரி பூஜை பர்பஸ்க்கு நீங்கள் ஒரு தனி ஜாடியில் போட்டு வச்சுக்கோங்க. கிச்சனுக்கு நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறதா இருந்தால் அதில் இருந்து நீங்கள் கல்லுப்பை இதை மாதிரியான விஷயங்களுக்கு எடுக்காதீங்க. தனியாக ஒரு புது பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பூஜை ரூமில் வந்து ஒரு ஜாடியில் கல்லுப்பு போட்டு வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த கல்லுப்பில் நம்ம வைக்க வேண்டியது ஜஸ்ட்டு கொழுந்தான வேப்பிலை இலைகள். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பூச்சிலாம் அரிக்காத மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகளை வந்து நீங்கள் வச்சிடுங்க. ஸோ இதை நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த 3 பொருள் தாங்க. இந்த 3 பொருள் மட்டுமே போதும். இதை வந்து உங்கள் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இப்போ வந்து நீங்கள் இதை எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். சரிங்களா? இன்றைக்கி ஈவினிங்கு ஒரு 6லேருந்து நீங்கள் வந்து 12 வரைக்கும் கூட நீங்கள் இதை செய்யலாம். நான் ஆஃபீஸுக்கு போனால் லேட்டாக தான் வந்தேன் அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது பூஜை அறையில் அட்லீஸ்ட் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைங்க, அல்லது கஜலட்சுமி அம்மன் விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். செய்வதற்கு முன்பு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் லைட்லாம் போட்டுட்டு அமர்ந்து செய்யுங்க. அப்படி இடம் இல்லைன்னா நீங்கள் ஹாலில் செய்யலாம். இப்போ இந்த பவுலை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, மெட்டல் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. பிராஸு, காப்பரு, எவர் சில்வர் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. கிளாஸு, மண், செராமிக்கு இது மூணு தான் நீங்கள் பயன்படுத்தணும். உட்டு இருந்தால் உட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை ஜஸ்ட்டு உங்களுடைய கைகளில், நான் இப்போ ஃபோன் வச்சுருக்கிறேன் ஒரு கையில், இப்படி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு, நான் பணத்தை மின்னல் வேகத்தில் ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், என்னுடைய பண தேவைகள் மிக விரைவில் பூர்த்தி அடைகிறது, நான் அனைத்து நல்லவற்றையும் நான் ஈர்க்கிறேன். நான் இப்போ தமிழில் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதில் சொல்லலாம். I am a money magnet, I am attracting money everyday, money comes to me easily and quickly அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது எந்த அமௌண்ட்டு, எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அதை நினச்சிக்கிட்டு இதை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இது வந்து இந்த லைன் தான் சொல்லணும், இந்த வார்த்தை தான் இங்கே வரணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்களே ஃப்ரேம் பண்ணுற சென்டென்ஸ் தான். நீங்கள் வந்து ஓனாகவே உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லலாம். இத்தனை முறை சொல்லணும்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய பீரோ உள்ளார இதை நீங்கள் வையுங்க. அதாவது பீரோ உள்ளார வைங்கன்னா உங்களுடைய பீரோ நறுமணமான இடமாக, சுத்தமான இடமாக தான் எல்லார் பீரோவும் இருக்கும். பட் சில பேர் வந்து வேண்டாத எல்லாத்தையும் பீரோவில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட பீரோலாம் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வைங்க. ஜஸ்ட்டு நீங்கள் பீரோவில் மூடிலாம் போடாதீங்க. ஜஸ்ட்டு திறந்த நிலையில் நீங்கள் வச்சிடுங்க. இது வந்து நான் ஆடி மாதத்திற்காக சொல்கிறேன், சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணணும்னா, வார வாரம் இந்த பச்சை கற்பூரத்தை பீரோலே வச்சுட்டு இந்த வேப்பிலை வந்து காஞ்சி போயிருக்கும், அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த உப்பை வந்து நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடலாம். அடுத்த வாரம் புதுசாக இதை மாதிரியே செஞ்சு உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு உங்கள் பீரோவில் வந்து வச்சுடுங்க. ஸோ ஆடி மாதம் முழுக்க ஒரு ஒரு வாரமாக நீங்கள் இதை மாற்றணும். நீங்கள் அதை பண்ணும்பொழுதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இவ்வளோ உப்பு வேணுமாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சின்ன கப்பு, ஒரு கப்பன் சாசர் இருக்கும்ல, அந்த தட்டு, செராமிக் தட்டு, அதில் கொஞ்சம் உப்பு வச்சு நீங்கள் இந்த இலையை வச்சு அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் வச்சிங்கன்னா கூட போதுமானது. இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை என் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.